கார்கில் போர் இந்தியாவின் வீரத்தையும் சர்வதேச அரசியல் நடிப்பையும் வெளிக்கொணர்ந்த முக்கியமான நிகழ்வாக அமைந்தது. பாகிஸ்தான் ரகசியமாக இந்திய எல்லைக்குள் நுழைந்து கம்பீரமாக மலைப்பகுதிகளில் இடம் பிடித்தது. இந்தியா உடனடியாக ஆபரேஷன் விஜயை தொடங்கி அந்த இடங்களை மீட்டது. ஆனால் அதே நேரத்தில் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு பக்கமாக பேசினது குறிப்பிடத்தக்கது. சில தகவல்களின்படி அமெரிக்க அதிகாரிகள் இந்தியாவை அழுத்த முயற்சி செய்ததாகவும், ஜம்மு காஷ்மீர் இல்லை எனப்படும் நிலை உருவாகும் என்ற பீதியை ஏற்படுத்தும் முயற்சிகளும் இருந்ததாகவும் செய்திகள் கூறுகின்றன. அந்த நேரத்தில் இந்திய பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயி கடுமையாக பதிலடி கொடுத்தார். பாகிஸ்தான் எதையாவது செய்தால் அவர்கள் நிலையும் பாதுகாப்பாக இருக்காது என்றார். இந்நிலையில் அமெரிக்காவின் அரசியல் திட்டங்கள் செயல்படவில்லை. இந்தியா தன்னுடைய நிலைப்பாட்டை உறுதியாக வைத்திருந்தது. பின்னணி குறிப்புகள் தெரிஞ்சுக்க இப்பவே நம்ம சேனலா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.